கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தாஜ் உணவகத்தில் ஆசிய நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் கண்காட்சியில் பல்வேறு மாநிலங்களில் பிரபலமான முன்னணி நகைக்கடையினர் தங்களது அரங்குகளை காட்சிப்படுத்தினர். கோவை மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நுண்கலை நகை கண்காட்சியான ஆசியா நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்னும் கண்காட்சி கோவை பந்தயசாலை பகுதியில் உள்ள தாஜ் உணவகத்தில் ஜூன் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய மூன்று நாட்கள் நடைபெறும். இக்கண்காட்சியில் கைவினை கலைஞர்களின் நகை வடிவமைப்புகள், இந்திய அளவில் தேர்வு செய்யப்பட்ட நகைகள் என பல்வேறு வடிவமைப்புகள் காட்சிப்படுத்தியுள்ளனர். இதனை ஃபேஷன் டிசைனர் மற்றும் நகை வடிவமைப்பாளர் அபர்ணா சுங், ஜீடோ கோவை அமைப்பின் தலைவர் ராகேஷ் மேத்தா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ள நுண்தங்க நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய திருமண நகைகள் குறித்து ஸ்டால் மேற்பார்வையாளர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டனர். மேலும் ஆன்டிக், அரிதான கற்கள் பதித்த நகைகள், குண்டன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகள் இடம்பெற்றுள்ளதையும் கண்டு ரசித்தனர். ஆசியா நகை கண்காட்சியில் இந்த ஆண்டு பெங்களூர், மும்பை, டில்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத் மற்றும் கோவையை சேர்ந்த பல முன்னணி நகை விற்பனையாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.